ஜமுனாவுக்கு அன்னைக்கு லேட் ஆயிட்டுது. கிளம்பும் போது ட்ரெஸ்ல காஃபி கொட்டிட்டுது. அதை தண்ணிய வச்சு துடைக்கும் போது கரை இன்னும் பெருசாயிட்டுது. அதுக்கப்புறம் வேற உடை உடுத்தி கிளம்புறதுக்குள்ள அவ தினமும் போற பஸ் போயிட்டுது. பஸ் ஸ்டாப்ல தான் கவனிச்சா வந்த அவசரத்துல தண்ணி பாட்டில எடுத்துட்டு வரலங்கிறத. அவ்வளவு தூரம் திரும்ப வீட்டுக்கு நடந்து போக முடியாது. காலையிலேயே வெயில் வேற சுட்டெரிச்சது. ஜமுனாவுக்கு எரிச்சல் எரிச்சலா வந்துச்சுது. இன்னைக்கு ஆரம்பமே சரியில்லையேன்னு நினைச்சா. திடீர்னு அவ பக்கத்துல ஒருத்தர் தன்னுடைய ரெண்டு கைகளுக்கிடையே ஊன்றுகோல்களை வச்சு மெதுவா நடந்து போய்கிட்டு இருந்ததா பார்த்தா. அந்த தருணமே அவளுடைய மனநிலை சட்டுன்னு மாறுச்சுது. மனசுக்குள்ள இருந்த எரிச்சல் போய் நன்றியுணர்வு பொங்கி எழுந்துச்சு. நாமும் கூட ஜமுனா மாதிரி நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய நன்மைகளை நினைக்காம சின்ன சின்ன அசௌகரியங்களுக்காக எரிச்சல் படலாம். நாம எப்பவுமே வாழ்க்கையில பெரிய காரியங்களை துரத்துறோம். பெரிய வேலை, பெரிய கார், பெரிய வீடு வேணும்னு ஆசைப்படுறோம். ஆனா நம்முடைய அடிப்படை தேவைகளை கடவுள் பூர்த்தி செஞ்சிருக்கிறாரே, அதை நாம ஈஸியா மறந்துடுறோம். நம்மால யாரோட துணையும் இல்லாம கால் வீசி நடக்க முடியுது, இழுத்து மூச்சு விட முடியுது, சரளமா பேச முடியுது, வலியில்லாம படுக்கைய விட்டு எழும்ப முடியுது. இந்த உலகத்துல பல பேரு இது எல்லாத்தையும் அவங்க தானா செய்யறதுக்காக எதை கொடுக்கவும் தயாரா இருக்காங்க. இன்னைக்கு காலையில உங்களால எழும்பி நிமிர்ந்து நின்னு அன்றைய கடமைகளை செஞ்ச முடிஞ்சுதுன்னா அது பெரிய வெற்றி. நாம இன்னும் அதிகமா அன்பு செலுத்த, இன்னும் வலிமையோட வாழ, இன்னும் பல விஷயங்களை கற்க நமக்கு வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்குது. இது எத்தகைய பெரிய பரிசு! இதுக்காக நாம எவ்வளவு நன்றியோட இருக்கணும். அதுக்காக வர்ற சவால்களை எதிர்கொள்ளாம இருங்கன்னு நான் சொல்லல. நம்மை நோக்கி வரும் சவால்களை எரிச்சல் படாம, குறை சொல்லாம, சந்தோஷத்தோட ஆர்வத்தோட எதிர்கொள்ளுங்கன்னு சொல்றேன். விரக்தி போய் திருப்தி உண்டாகும், டென்ஷன் போய் சமாதானம் வரும். புல்லும் முள்ளும் நிறைஞ்ச பாதை கூட ரோஜா படுக்கையா காட்சி அளிக்கும். இந்த வசனத்தை சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமா எதிர்கொள்ளுவோம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம்.